கோயம்புத்தூர் மோகன் அவர்களை யூஸ் பண்ணி விஜய் அவர்கள் வந்து டைரக்ட் பண்ண இந்த ஹரா இந்த படத்தையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அதே மாதிரி இந்த படத்தில் வந்து நிறைய டெக்னீஷியன்ஸ் எல்லாம் புதுசாக ஒர்க் பண்ணியிருக்காங்க மியூசிக் கேமரா கேமராமேன் இவர்கள் வந்து புதுசாக ஒர்க் பண்ணியிருக்காங்க எல்லாருக்கும் அட்வான்ஸ் வாழ்க்கைகள் வந்து நான் அதே மாதிரி கோயம்புத்தூர்லேருந்து எங்களுடைய இசை மன்னர்கள் இன்னும் அம்மா அவர் கருணாகர் அவர் மோகன் ரசீஃபானது சேர்ந்து இன்னும் நிறைய பேர் எல்லாம் வந்து சேர்ந்து போயிட்டு இருக்காருங்க எல்லாருக்கும் என்னுடைய பணமான மனதை கற்றுக்குறேன் நண்பர் மோகனை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் இருக்குது என்னென்னா பாட்டு எனக்கு அதை ரொம்ப பிடித்த விஷயம் மோகன் அவர் என்ன உதமையாக பிடிச்சவங்க நாங்கள் நிறைய சினிமா தொழிலுக்கிறவங்க எல்லாருமே நிறைய ஃபங்க்ஷன்கள் நடந்துடுவோம் அப்போ வந்து வழக்கமான சடங்குகள்லாம் இருக்கும் வழக்கமான சம்பிரதாயங்கள்லாம் இருக்கும் ஆனால் எதுலையுமே இது வரைக்கும் மோகன் மட்டும் கலந்துகிட்டு அவருடைய பெஸ்ட் குவாலிபிகேஷன் அப்படிங்கிறது ஸோ ஒவ்வொரு ஃபங்க்ஷன்லையும் பார்த்துட்டு இருக்கிறேன் அவர் வந்து அந்த அளவுக்கு கரெக்ட் மேனேஜோடு அவர் நடத்துவார் அதே மாதிரி வந்து இவ்வளவு நாளும்

அவர் சங்கர் கணேஷ் படமும் அவர் ஒர்க் பண்ண அதுவும் சாப்பிட்டுக்கிட்டா இருக்கு டிஆர் படமும் அதுவும் பாட்டுதான் அவர் டிஆர் மியூசிக் பண்ணி அந்த படம் அதுவும் பாட்டுக்கிட்டா அப்புறம் அவருடைய ஒரு லட்சம் பாருங்க யாருமே யாருக்கு கிடைக்காது ஒன்று இளையராஜா எம்எல்சி ஆனால் ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த படத்துக்கு இவரு தான் ஸோ எத்தனையோ சிறப்புகளுக்கு அப்புறம் அவர்கிட்ட என்னன்னா

இப்படி மேலே போகுது அப்படின்னு இதுக்கு இப்படி பர்ஃபார்மெண்ட் பண்ணாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பண்ண முடியும் நான் வந்து நீங்க என்ன பார்த்தீங்க இப்போ இருக்கிற பாட்டாங்க தெரியல ரொம்ப கஷ்டமான விஷயம் என்னென்னா இந்த அம்பிகா அப்படிங்கிற கடத்துல வந்து சிவாஜி சார் வந்து சிந்தனை செய்மனமே அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு வரும் அது வந்து நூறு பாடுகள் பாடுற மாதிரி ஒரு போட்டி அதுல வரும் அந்த பாட்டு அது என்னன்னா வெறும் பாட்டுக்கு நிப்பு கொடுக்கறது பெரிய மாதிரி கிடையாது

சண்ட ஒரு பண்ணுவாங்க அந்த அளவுக்கு வந்து மோகன் வந்து பாட்டு எல்லாமே அதுதான் அவருடைய சிறப்பான சம்பாச்சாரம் அதிகமா சொல்றது பண்ணிக்கலாம் இன்னைக்கு நடந்த இந்த வாய்ப்பு கடைசியாக ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அதே மாதிரி நம்ம விஜய் அவர்கள் வந்து அவர் முதல்ல வந்து நம்ம சாரி ஹசன் சாலை வச்சு ஒரு படம் பண்ணணும் அவருக்கு எப்படி அந்த சாட்டு வந்து மாதிரி கலை அப்படிங்கிற மாதிரி அவர் கிங் பண்ணி அவங்க பண்ணிருந்தாரு அதுக்கடுத்து யாருமே ஹீரோனே நினைக்க மாட்டாங்க இவரை பௌர்வ படத்தில் வந்து இவரோ ஹீரோவை வச்சு பாடம் பண்ணாரு இப்போ நிச்சயமாக மோகன் அவர்கள் வந்து இந்த பா பாட்டுலாம் பார்க்கும்போது சிறு சிறைய பார்க்கும்போது டெஃபனெட்டாக வேறமான ஒரு மோகன் அவர்களை ட்ரை பண்ணியிருக்காரு மோகன் அவர்களும் இவ்வளவு கேப் பண்றதுனால வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு கேரக்டர் ஒரு இன்வால்வ்மெண்ட் கிடைக்க அளவுக்கு அவருக்கு ஒரு கேரக்டர் கிடைச்சிருக்கும் அதுதான் ரொம்ப இன்வால் கிடைச்சிருக்காரு பாட்டை பற்றி மியூசிக் டேரக்டர் பற்றியெல்லாம் ரொம்ப சிறப்பாக அவர் சொல்லிக்கிட்டு இருந்தாரு மியூசிக் டேரக்டரை பற்றியும் சொல்லிகிட்டு இருந்தாரு கேமராமேனை மோகன் செஞ்சிருந்தாரு ஏன்னா ஒரு ஹீரோ வந்து இந்த படத்தில் இந்த வேலை பார்த்த டெக்னீஷியன்களை பற்றி ரொம்ப சிறப்பாக சொல்றதுங்க பெரிய சமாஜம் அந்த மாதிரி ஒவ்வொருத்தர் பற்றியும் இந்த படத்தில் இது பண்ணவங்களை பற்றியெல்லாம் மோகன் வந்து பர்சனலாக தெரிஞ்சுட்டு பண்ணிட்டு இருந்தார் ஸோ மோகன் அவர்களுக்கு இது கண்டிப்பாக ஒரு திருப்பு உண்மை படமாக அமையும் அதுக்கு ரசிகர் ஆதரவு படம் இப்போ எப்படி இந்த ஃபங்க்ஷன் வந்து ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப கிராண்டா இருக்கு அதே மாதிரி இந்த ஹரா பழங்குடைய அந்த ஃபங்க்ஷனும் கிராண்டாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் அட்வான்ஸாக இல்லை வேலை பார்க்க எல்லா டிஃபீல்ஸுக்கும் என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்த பேசுகிறேன் தேங்க்யூ தேங்க்யூ நன்றி கரெக்ட்